சிக்கார்தன அள்ளியில் கரகசெல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 33.42 ஏக்கர் ஏலம் விடப்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு அருகே உள்ள சிக்கார்தன அள்ளி கரகசெல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான நிலம் பொது ஏலம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் கரகசெல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 33 ஏக்கர் 42 சென்ட் நிலம் நீண்ட காலமாக ஏலம் விடாமல் இருந்ததால் கோவிலுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டு கோவில் பராமரிப்பு பணிகள், பூஜைகள் செய்ய முடியாமல் இருப்பதாகவும் பொது ஏலம் விடக்கோரி பொதுமக்கள் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த நிலையில் நீதிமன்றம் கோவில் நிலம் ஏலம் விட இந்து அறநிலையத்துறைக்கு உத்தரவிட்டது. அதனைத் தொடர்ந்து இந்து அறநிலையத்துறை ஆணையர் மற்றும் இணை ஆணையரின் வழிகாட்டுதலின்படி நிலம் அளவிடும் பணி கடந்த வாரம் நிறைவடைந்ததை அடுத்து கோவில் நிலத்தை குத்தகைக்காக பொது ஏலம் விடும் பணி இந்து அறநிலையத்துறை ஆய்வாளர் கோமதி தலைமையில் நடைபெற்றது. இதில் கரகசெல்லியம்மன் கோவிலுக்கு சொந்தமான 33.42 ஏக்கர் நிலம் பொதுமக்கள் முன்னிலையில் 8,73,800 ரூபாய்க்கு ஏலம் விடப்பட்டு ஏல தொகை கோவில் கணக்கில் சேர்க்கப்பட்டது. அது சமயம் பாலக்கோடு இன்ஸ்பெக்டர் பாலசுந்தரம் தலைமையில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.